Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. மாலை மற்றும் இரவு வேளையிலும் தொடரும் பிரச்சாரம். சிக்கன் பகோடா சமைத்துக் கொடுத்து நூதன முறையில் வாக்குகளை சேகரித்த அதிமுக நிர்வாகி. 100க்கும் மேற்பட்ட அதிமுக நிர்வாகிகள் வீதி வீதியாக சென்று இரட்டை இலைக்கு வாக்குகளை சேகரித்தனர். மாலை வேளைகளில் குறிப்பாக வீடுதோறும் தங்களது ஆதரவாளர் படைகளுடன் செல்லும் அரசியல் கட்சி வேட்பாளர்கள் அவரவர் சின்னத்திற்கு வாக்குகளை கேட்டு வருகின்றனர். அந்த வகையில் இன்று காஞ்சிபுரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட பிள்ளையார் பாளையத்தின் ஒரு பகுதி, ஏகாம்பரநாதர் சன்னதி தெரு, SVN பிள்ளை தெரு, OP குளம், குண்டு குளம் உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட பகுதிகளில் வட்ட துணை செயலாளர் அஸ்வின் ஏற்பாட்டில் காஞ்சிபுரம் மாவட்ட அமைப்பாளர் வாலாஜாபாத் கணேசன் தலைமையில் 100க்கும் மேற்பட்ட அதிமுக தொண்டர்கள் மற்றும் பெண்கள் அதிமுகவின் கொடியை கையில் ஏந்தியவாறு இரட்டை இலை சின்னத்தில் வீதி வீதியாக சென்று வாக்குகளை சேகரித்தனர். வீடுதோறும் அதிமுக வேட்பாளர்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி துண்டு பிரசுரங்களையும் வழங்கினார். இதனையடுத்து அப்பகுதியில் இருந்து கடைகளுக்கு சென்று துண்டு பிரசுரங்களை வழங்கிய அதிமுகவினர் இரட்டை இலை சின்னத்தில் வாக்குகளை கேட்டனர். மேலும் அங்கிருந்து சிக்கன் பகோடா கடைக்கு சென்று அதிமுக நிர்வாகிகள் சிக்கன் பகோடாவை சமைத்து கொடுத்து நூதன முறையில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். இந்த பிரச்சாரத்தின் போது மாவட்ட கழக பொருளாளர் we. Vallinayagam, மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் KUS Somasundaram, மாவட்ட இளைஞர் இளம் பெண்கள் பாசறை செயலாளர் VR Manivannan, மாவட்ட மாணவரணி செயலாளர் வழக்கறிஞர் திலக்குமார், காஞ்சி மாநகர வடக்கு பகுதி செயலாளர் S. Jayaraj, காஞ்சி மாநகர மாமன்ற உறுப்பினர்கள் AK Velarasu குட்டி என்கின்ற சண்முக சுந்தரம், பி. பழனிவேல், மாவட்ட இளைஞர் பெண்கள் பாசறையின் துணைச் செயலாளர் மற்றும் வட்ட மகளிர் அணி பிரதிநிதிகள் ரேணுகா உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர். எமது செய்தியாளர் காஞ்சிபுரத்திலிருந்து தினேஷ்.